உதயநிதியை விடாமல் துரத்தும் வழக்குகள், உச்சநீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக இந்து மதத்தையும் இந்து மக்களையும் காலம் காலமாக இழிவுபடுத்தி வருகிறார்கள். கருணாநிதி, மு.க. ஸ்டாலினை தொடர்ந்து தற்போது உதயநிதி ஸ்டாலினும் அந்த வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார். இந்துக்களுக்கு எதிரான இப்படி ஒரு வேலையை செய்து கிறிஸ்தவ முஸ்லிம்களின் அபிமானத்தை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த 2023ஆம் ஆண்டு சனாதன தர்மம் சமூக நீதிக்கு எதிரானது என்று பேசிய உதயநிதி, டெங்கு மலேரியாவை போன்று சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். இதற்கு எதிராக பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததோடு இந்தியா முழுக்க பல நீதிமன்றங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் திமுக சார்பில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, பீகார், ஜம்மு காஷ்மீர் என பல மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடர்ந்தார்கள். அதோடு இந்து சனாதன சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் இப்போது வரை தொடர்ந்து உதயநிதி மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு குறித்த விசாரணை நடைபெற்றது. அப்போது மகாராஷ்டிரா அரசு தரப்பில் ஆஜரான துஷார் மேத்தா, ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தும் வகையில் உதயநிதி பேசியுள்ளார். ஒரு மாநிலத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் அவர் இப்படி பொறுப்பற்ற மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி பொறுப்பற்ற மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வாதிட்டார். இதையடுத்து உதயநிதி சார்பாக ஆஜரான வழக்கறிஞர், மகாராஷ்டிரா, பாட்னா, பெங்களூர், ஜம்மு காஷ்மீர் என்று அவர் மீது பல காவல் நிலையங்களில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த வழக்குகள் அனைத்தையும் தமிழ்நாட்டுக்கே மாற்ற வேண்டும் என்று வாதிட்டார். அதற்கு நீதிபதிகள் கூறுகையில், உதயநிதி மீது நடவடிக்கை எடுக்க விதிக்கப்பட்டிருக்கும் இடைக்கால தடை தொடரும் என்று உத்தரவிட்டதோடு, இதற்கு மேலும் உதயநிதி மீது புதிய வழக்குகள் பதிவு செய்ய அனுமதி அளிக்கக்கூடாது என்று கூறினார்கள். அதையடுத்து இந்த வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற முடியவில்லை என்றால் கர்நாடகத்துக்கு மாற்றுமாறு உதயநிதியின் வழக்கறிஞர் கோரிக்கை வைத்த நிலையில் இதுகுறித்து ஏப்ரல் 28ஆம் தேதி முடிவெடுக்கப்படும் என்று இந்த வழக்கை நீதிபதிகள் ஒத்திவைத்துள்ளார்கள். ஆனால் இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து சீமான், சவுக்கு சங்கர் என திமுகவை யார் விமர்சித்தாலும் அவர்கள் மீது திமுகவினர் தமிழகத்தின் பல ஊர்களிலும் வழக்கு தொடரும் போது உதயநிதி மட்டும் ஏன் மற்ற ஊர்களில் வழக்கு தொடரக்கூடாது? ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் யாரை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசலாமா? இப்படி பொறுப்பில்லாமல் பேசுபவர்களுக்கு நீதிமன்றம் உடந்தையாக செயல்படக்கூடாது. இனிமேலும் அவர்கள் இதுபோன்று சனாதனத்துக்கு எதிராக பேசாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த வழக்கை உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா என்று பல மாநிலங்களுக்கு மாற்றி உதயநிதியை ஒவ்வொரு நீதிமன்றங்களுக்கும் ஓட வைக்க வேண்டும்.
அதுதான் இந்த விவகாரத்தில் அவருக்கு நீதிமன்றம் கொடுக்கும் சரியான தண்டனையாக இருக்க முடியும். அதை செய்யாமல் திமுகவிற்கு ஜால்ரா போடுவது போன்று நீதிபதிகளும் அவர் மீது தொடரப்பட்டுள்ள மொத்த வழக்கையும் தமிழ்நாட்டுக்கே மாற்றினால் இது அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். தப்பு செய்தவர்களுக்கு மேலும் அதை செய்யக்கூடாது என்கிற எண்ணத்தை ஏற்படுத்தாது. இது மட்டுமல்ல, எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் பேசலாம் என்று நீதிமன்றமே அவர்களை தட்டி கொடுப்பது போல ஆகிவிடும் என்று பலரும் இதற்கு எதிராக கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, தலைமை செயலகத்துக்குள் நுழைந்த ed, அம்பலத்துக்கு வரும் மு.க. ஸ்டாலினின் கூட்டுக்களவாணித்தனம், கெஜ்ரிவாலை போன்று கம்பி எண்ண போகிறார், annamalai வெளியிட்ட பரபரப்பு செய்தி. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சர் senthilbalaji அதிமுகவில் அமைச்சராக இருந்தபோது அவரை மிக கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார். தனது தம்பி அசோக்கை வைத்துக் கொண்டு கரூரில் அவர் பெரிய அளவில் கட்ட பஞ்சாயத்து செய்து வருவதாக மேடைகளில் விமர்சனம் செய்து வந்தார் மு.க. ஸ்டாலின். ஆனால் அப்படிப்பட்ட senthilbalaji பின்னர் திமுகவில் இணைந்த போது அவரை போன்ற ஒரு மனித புனிதரே கிடையாது என்றும் மாற்றி பேசத் தொடங்கினார் ஸ்டாலின். இதற்கு முக்கிய காரணம், செந்தில் பாலாஜியை திமுகவின் மின்சாரம் மற்றும் டாஸ்மாக் துறை அமைச்சராக நியமித்த போது திரைமறைவில் அவருடன் டீல் போட்டுவிட்டார். குறிப்பாக டாஸ்மாக் துறையில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெற்று வந்தது. இதற்காக senthilbalaji தனது தலைமையில் கரூர் கம்பெனி ஒன்றை உருவாக்கி தமிழ்நாடு முழுக்க உள்ள டாஸ்மாக்குகளில் உரிமை பெறாத போலி பார்களை நடத்தி வந்தார். இதன் மூலம் வரும் வருமானம் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமின்றி திமுக குடும்பத்திற்கும் பெரிய தொகை போய்க் கொண்டிருந்தது. இப்படி senthilbalaji மூலம் தனக்கு பெரிய வருமானம் வந்ததால் அவருக்கு திமுகவில் பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுத்தார் மு.க. ஸ்டாலின். அதன் காரணமாகவே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வேலை வாங்கி தருவதாக அவர் செய்த மோசடிக்காக அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை கைது செய்தபோது சென்னையில் உள்ள ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு அமைச்சர்கள் படைசூழ சென்றார் மு.க. ஸ்டாலின். அதன் பிறகு அவரை எப்படியாவது வெளியே கொண்டு வந்து விட வேண்டும் என்று கடுமையான முயற்சி எடுத்தார். ஆனபோதும் அமலாக்கத்துறை தங்களது அதிரடி நடவடிக்கை காரணமாக ஓராண்டுக்கு மேலாக செந்தில் பாலாஜியை புழல் சிறையில் வைத்து விட்டார்கள். அதோடு அவர் ஜாமீனில் வெளியே வந்ததும் அடுத்த நாளை மீண்டும் அமைச்சராக்கினார் மு.க. ஸ்டாலின். அதுதான் இப்போது செந்தில் பாலாஜிக்கு பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் senthilbalaji அமைச்சர் பதவியை தொடர வேண்டுமா என்று கேள்வி கேட்டு வரும் நிலையில் தற்போது செந்தில் பாலாஜியின் கைவசம் இருக்கும் டாஸ்மாக் துறையில் ஏகப்பட்ட ஊழல் நடந்து வருவதை அறிந்து வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் களத்தில் இறங்கிவிட்டார்கள். அதனால் இதுவரை மூடி மறைத்து வைத்திருந்த பல ஊழல்கள் அம்பலத்துக்கு வரப்போகிறது. குறிப்பாக senthilbalaji தம்பி வீட்டில் கைப்பற்றப்பட்ட ரகசிய டைரியில் கோட்வேர்ட் மூலம் சில திமுக புள்ளிகளின் பெயர் குறிப்பிடப்பட்டு மாதந்தோறும் அவர்களுக்கு மிகப்பெரிய தொகை கொடுக்கப்பட்டு வந்திருப்பதும் தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் தற்போது செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் மட்டுமின்றி மதுவிலக்குத்துறையின் கீழ் செயல்படும் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி வருகிறது. குறிப்பாக சென்னை எழும்பூரில் உள்ள தாளமுத்து நடராஜன் மாளிகையில் உள்ள தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை உலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள செய்தியில், தற்போதைய முதலமைச்சர் mk.stalin எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது தலைமை செயலகத்தில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. அப்போது இது தமிழ்நாட்டுக்கு தலைகுனிவு என்று தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார். அதை தற்போது தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கும் பாஜக தலைவர் annamalai, AIADMK ஆட்சி காலத்தில் தலைமை செயலகத்தில் நடைபெற்ற வருமான வரித்துறை ரைடு தலைகுனிவு என்றால் mk.stalin ஆட்சி காலத்தில் நடைபெறும் இந்த ரைடு தலைகுனிவை ஏற்படுத்தாதா என்று கேள்வி எழுப்பியிருப்பவர், முதலமைச்சர் mk.stalin இந்த தமிழ்நாட்டை ஊழல் நாடாக மாற்றிவிட்டார். அனைத்து அரசு நிறுவனங்களும் கமிஷன் மயங்களாக மாறிவிட்டன. குறிப்பாக டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தும் அளவுக்கு மெகா ஊழல் நடைபெற்றுள்ளது. இந்த ஊழலை செய்வதற்கு மு.க. ஸ்டாலினை உடந்தையாக இருந்திருக்கிறார். இதைவிட வெட்கக்கேடு என்ன இருக்க முடியும்? அதோடு senthilbalaji பின்னணிகள் மு.க. ஸ்டாலினும் இருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அதனால் இந்த விஷயத்தில் டாஸ்மாக் துறையில் நடைபெற்ற அனைத்து ஊழல்களையும் அமலாக்கத்துறை அம்பலப்படுத்த வேண்டும். senthilbalajiக்கு பின்னணியில் கூட்டுக்களவாணிகளாக இருந்த முதலமைச்சர் மட்டுமின்றி கோபாலபுரத்தின் அத்தனை புள்ளிகளையும் கட்டம் கட்ட வேண்டும். இந்த திமுக எப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஊழல் ஆட்சி நடத்தி வருகிறது என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட வேண்டும். மேலும் உப்பு தின்னவன் தண்ணி குடித்துதான் ஆக வேண்டும் என்பது போன்று எப்படி புதிய மதுபான கொள்கை வழக்கில் டெல்லி முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்திருந்ததை கண்டுபிடித்து அவரை கூண்டில் ஏற்றி சிறையில் தள்ளினார்களோ, அதே போன்று தமிழ்நாட்டிலும் டாஸ்மாக் ஊழலில் சம்பந்தப்பட்டவர்களை தட்டி தூக்க வேண்டும். இந்த ஊழலில் முதல்வரே சம்பந்தப்பட்டிருந்தாலும் விடக்கூடாது. மொத்த ஊழலையும் வெளிச்சம் போட வேண்டும். ஊழல் புள்ளிகளை நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் சிறையில் தள்ளி கம்பி எண்ண வைக்க வேண்டும் என்று ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டுள்ளார் annamalai.
நண்பர்களே, சனாதன சர்ச்சை சம்பந்தமாக உதயநிதியை விடாமல் துரத்தும் வழக்குகளை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் போட்டுள்ள அதிரடி உத்தரவு மற்றும் டாஸ்மாக் துறையில் நடந்து வரும் ஊழலை வெளியில் கொண்டு வர தலைமைச் செயலகத்துக்குள் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி வரும் நிலையில் அதில் கூட்டுக்களவாணியாக இருக்கும் mk.stalin உள்ளிட்ட கோபாலபுரத்து புள்ளிகளை வெளியில் கொண்டு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை போன்று கம்பி எண்ண வைக்க வேண்டும் என்று பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள பரபரப்பு செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.